Omsritara நேயர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு சைக்கோ சிம்பாலஜி சின்னம் தான் பார்க்க போறோம். எல்லாருக்கும் ஃபேவரட்டான டேரோ கார்டு. டேரோ கார்டில் எதுக்கு எதனால எதை பார்க்குறோன்னு தெரியாம கனாபினான்னு பார்த்துட்டு இருப்போம். அதுல இன்னைக்கு பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ace of cups. இந்த ஏஸ் ஆஃப் கப்ஸும் சைக்கோ சிம்பாலஜியை சேர்ந்தது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நிறைய பழைய வீடியோஸில் நான் போட்டிருக்கேன். சைக்கோ சிம்பாலஜினா நம்ம ஆழ்மனதில் அந்த சின்னம் வந்து நம்மளுக்கு தேவையான விஷயங்களை ஒரு ஒரு சின்னத்துக்கு ஒரு ஒரு மீனிங் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. இதை அமுதை பொழியும் கோப்பை அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. Ace of cups, அமுதை பொழியும் கோப்பை. இது என்ன பண்ணும் அப்படின்னா குடும்ப ஒற்றுமை. இப்போ கணவன் மனைவி இடையே ஒரு பிரச்சனை இருக்கு, அதனால பிரிஞ்சு போகிறோங்கிற நிலைமையில இருந்தாலும் இந்த ace of cups வச்சு கணவனோ இல்லை மனைவியோ சைக்கோசிம்பாலஜி மெத்தட் மூலமா அதை பார்த்துட்டே இருந்துட்டு படுக்கும்போது சரி, இது நம்ம வந்து படுக்கிற இடத்துல அந்த கணவன் மனைவி இருக்கும் இடத்துல இந்த சைக்கோசிம்பாலஜி பிக்சர்ஸை பிரிண்ட் அவுட் எடுத்து அங்கங்கே அப்படியே ஒட்டி வச்சிருந்தாலும் சரி, அந்த பிரியும் நிலைமையில இருக்கும் கணவன் மனைவி கூட ஒற்றுமையாகிடுவாங்களாம். அப்படி ஒரு பவர் இந்த சைக்கோசிம்பாலஜி இருக்கு. தாந்திரீக சின்னங்கள்னு பேர் சைக்கோசிம்பாலஜிக்கு. ஸோ இது கூட கணவன் மனைவி ஒற்றுமை மட்டுமல்லாது குடும்ப ஒற்றுமைக்கும் இது ரொம்ப பெரும் அளவில் நம்மளுக்கு உதவும். அப்போ வீட்டின் முக்கிய அறைகளில் இந்த மாதிரியான பிக்சர்ஸ் கொஞ்சம் பெருசுபடுத்தி மாட்டி வச்சுக்கோங்க. இது மாட்டி வச்சுக்கலாம், இல்லை இங்கே ஒட்டி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் கபோர்டு அடிக்கடி நீங்கள் கபோர்டு திறக்கிறீங்க, துணி எடுக்கிறீங்க அப்படின்னா அங்கே இது இருக்கலாம். இந்த நம் பார்வைப்படும் இடத்தில் இது இருந்து கொண்டே இருந்தால் போதும். இல்லை வீட்டில் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா இந்த கார்டை படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் இப்படி பார்த்துட்டே இருந்துட்டு நம்ம போய் படுத்துக்கலாம். இது பெட் மேலே உட்காந்து கூட பண்ணலாம். நீங்கள் வந்து தனி அறையில் அப்படி இல்லை விளக்கேற்றி அப்படிலாம் செய்யணும் அவசியம் இல்லை. இந்த சின்ன பதிவுகள் சைக்காலஜிக்கலாக இது என்ன பதிவுகளை கொடுக்குறதோ அதுதான். ஸோ அதனால் நீங்கள் இதுக்கு சுத்தமாக இருக்கணும், பீரியட்ஸ் டைமில் பண்ணக்கூடாது, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, சுத்தபத்தமே கிடையாது. நம்மளை மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடியது தான் சைக்கோ சிம்பாலஜி. ஸோ இந்த மாதிரியான பிக்சர்ஸ் வந்து நீங்கள் ace of cups இதை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு விஷயத்தை நம்ம நிறைய இந்த வாட்ஸ்அப்ல இந்த பிரச்சனை நடக்கும். என்னன்னா, நம்ம ஒரு தோரணையில ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருப்போம். அதை படிக்கும் போது அவங்களுக்கு என்னடா இவ்வளோ கோவமா அனுப்பிச்சிருக்காங்களே அப்படின்னு இருக்கும். சில வார்த்தைகள் நம்ம டைப் பண்ணும்போது படிக்கும்போது வேற மாதிரியான ரிசீவ் பண்ணுவாங்க. அப்போ அதனால ஒரு மன கஷ்டமும் மனக்கசப்பும் வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி நாம சொல்லக்கூடிய தகவலை கரெக்டாக அதாவது கரெக்டான முறையில் போய் சேர்றதுக்கும் அவங்களுக்கு அது கரெக்டான முறையில புரியுறதுக்கும் நம்ம அந்த வெளிப்பாட்டுல நம்ம எண்ணங்களும் நம்மளுடைய தாட்ஸும் வந்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது அது டிஃப்ரெண்டா போய் சேரணும் இல்லையா, நல்ல விதமா போய் சேரணும். அப்படி நம்ம எண்ணம், நம்ம மனதில் இருக்கும் எண்ணத்தை கரெக்டாக, இந்த தகவலை கரெக்டாக உணர்த்தக்கூடிய ஆற்றலை இந்த ace of cups நம்மளுக்கு கொடுக்கும். அது மட்டும் அல்லாது இந்த ace of cups பண பிரச்சனையும் தீர்க்கும். அமுதம் சுரக்கும் கோப்பை இல்ல, அப்ப பண பிரச்சனையையும் தீர்த்து கொடுக்கும் இந்த ace of cups. இன்னொன்னு என்னன்னா, இதை பார்த்து கொண்டே இருக்கும்போது ஒரு வசீகரத்தன்மை நமக்குள்ள இருக்கும். அப்ப நேச்சுரலாவே people will get attracted to us. அப்போ நமக்கு நம்மளை நோக்கி நம்ம வசீகரமா இருக்கும்போது நாம சொல்லக்கூடிய விஷயங்களும் மிச்சவங்களுக்கு ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்கும். ஸோ என்னென்னலாம் கிமிக் வேலை பண்ணணுமோ எல்லாம் பண்ணி நல்லது கொடுக்கக்கூடியது இந்த ace of cups. இந்த ace of கப்ஸை நீங்கள் வந்து ஆக்சுவலாக இந்த தாந்திரிக சின்னங்களை நம்ம எப்படி ரெக்கமெண்ட் பண்ணுவோம்னா, வால்பேப்பரை வச்சுக்கோங்கன்னு சொல்லி தான் ரெக்கமெண்ட் பண்ணுவோம் நிறைய டைமில். இல்லை ஃபோனில் பேக் சைடில் அந்த மாதிரி வச்சுக்கோங்க அப்படின்னு. இப்போ ஃபோனில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இல்லாட்டி ஃபோன் கவரில் இந்த மாதிரி பிரிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க, அவுட் சைட் கவர் அந்த மாதிரி, இல்லை ஸ்டிக்கர் மாதிரி செஞ்சு ஒட்டிக்கோங்க. நீங்கள் உங்கள் பார்வை எங்கே அடிக்கடி படுதோ, நீங்கள் வந்து லிவிங் ரூமில் இருக்கீங்க, ஹாலில் இருக்கீங்க, டிவி பார்த்து கொண்டு இருக்கீங்க அப்படிங்கிற போது அந்த இடத்துல டிவிக்கு மேலே எதுவும் இருக்கிற மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. எங்கெல்லாம் அதாவது நேராக அதை பார்க்காட்டி கூட ஏதாவது பெரிஃபெரலில் விஷன், சைட் விஷனில் கூட அது படுற மாதிரி வச்சுக்கும் போது அதற்கான விஷயம் அது பாட்டுன்னு பண்ணிகிட்டே இருக்கும். நீங்கள் என்ன பண்ண போறீங்க, பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை, இது பிரிண்ட் பண்ணி வச்சுக்க போறீங்க, அப்பப்போ உங்கள் கண்ணில் படுற மாதிரி வச்சுக்க போறீங்க. இல்லை இது மூன்றாம் கண்ணில் அப்படி வச்சு டெய்லி நைட்டு என் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும், பிரிந்த உறவு மறுபடியும் சேர்க்கணும் அப்படிலாம் நினச்சி கூட நீங்கள் பண்ணலாம். Ace of cups, அமுதம் சுரக்கும் கோப்பை.